வணக்கம். அதிகாலையில் புறப்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற இடம் நெகிழ்ச்சியான நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எங்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் 7 கட்டங்களாக ஜூன் 1ஆம் தேதி வரை லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. அதன்படி முதல் கட்டத்திலேயே கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிந்திருந்தாலும் ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளது. இதனால் அரசு ரீதியாக புதிய திட்டங்களை தொடங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அரசு ரீதியாக எந்த நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது வீட்டிலே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வெடுத்து வருகிறார். இந்த நிலையில் இன்று அதிகாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னை மதித்து அழைக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தவறாமல் நேரில் சென்று சிறப்பிப்பது வழக்கம். அதேபோல் தன்னை சுற்றியிருப்பவர்கள் வீட்டில் ஏதேனும் துயர் நிகழ்வு நடைபெற்றால் முதல் நபராக அங்கு சென்று நிற்பார் முதலமைச்சர் ஸ்டாலின். குறிப்பாக கட்சி பாகுபாடு இன்றியும் தன்னை அரசியல் ரீதியாக விமர்சித்தவராக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு துயர் நிகழ்வு என்றால் முதல் நபராக அங்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருவார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த அளவிற்கு அரசியல் நாகரிகத்தை கடைபிடித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்படக்கூடியவர். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது தனி செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் தினேஷ் அவர்களது தந்தை மறைந்தார். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களது தனி செயலாளராக இருக்கக்கூடிய தினேஷ்குமார் அவர்கள் எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுடனேயே இருக்கக்கூடியவர். அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் மேடையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பின்புறம் அமர்ந்திருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்வார் தினேஷ்குமார் அவர்கள். இந்த நிலையில்தான் தன்னுடைய தனி செயலாளராக இருக்கக்கூடிய தினேஷ்குமார் அவர்களது தந்தை மறைவு செய்தி அறிந்தவுடன் மிகுந்த வருத்தமடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தினேஷ்குமார் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். மேலும் நேற்றைய தினம் நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூரில் தினேஷ்குமார் அவர்களது தந்தையின் இறுதி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்களால் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் நேற்றைய தினம் தன்னுடைய மருமகன் சபரீசன் அவர்களை இந்த நிகழ்விற்கு அனுப்பி வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்தினார். இந்த நிலையில் இன்று காலையே நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் புறப்பட்டு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய தனி செயலாளர் ஆர் தினேஷ்குமார் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரது தந்தையின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அத்துடன் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் தெரிவித்தார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது தனிச் செயலாளர் தினேஷ்குமார் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் நெகிழ்ந்து போயினர். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற உயர் பதவியில் இருந்தாலும் தனக்கு கீழ் வேலை பார்க்கக்கூடிய அரசு பணியாளரின் தந்தை மறைந்தார் என்ற செய்தி அறிந்தவுடன் உடனடியாக அவரது வீட்டிற்கே நேரில் சென்று அவரது தந்தைக்கு மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.